செம்மையானவர்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, கர்த்தர் தாம் சொன்னபடி உன் சத்துருக்கள் எல்லாம் உன் முகத்திற்கு முன்பாக துரத்தி விடுகிறதற்கும் நீ கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையும் நன்மையுமா இருக்கிறதை செய்வாயாக. அதுதான் இந்த லிஃப்ட் கொடுத்து லெஃப்ட் அவுட் ஆகிற கேஸ் எல்லாம் இதுதான். Please make sure this is very prophetic. ஆமாம், சும்மா போய் சமூக ஊடகங்களில் போகிறது, அதுக்கு நம்மளே தோழமை உருவாக்குறோம். யார் என்ன ஏதுன்னு தெரியாது. நீங்கள் எதில் பலவீனம்ன்றது அதில் காமிச்சிரும். அந்த சமூக ஊடகங்களில் எல்லா வசனத்தையும் எழுதி வச்சிருவான். சில பேர் அல்லேலூயா சோத்திரம், அதாவது இவன் ஆவிக்குரியவன்றதை அந்த பேஜில் தெரியும். வர்ற பேய் எப்படி வரும்? வா சினிமாக்கு போகலாம் நான் கேட்கும். I am also anointed, I love to hear God, God ஒன்றை தான் காமிச்சாரு, ஐ சா யூ இந்த விஷன் ஸ்டார்ட் the mission ஆரம்பிக்கும். இப்படி தான் ஆரம்பிக்கும். இதில் பாவம் சில ஆடுகள், பாவம் இந்த ஆடுகள் என்ன பண்ணிட்டு, இதுக்கு ஜீவத்த நீரும் கிடையாது, சரியான அப்பா ஆகாரமும் கிடையாது. இது காஞ்ச மாடு கம்பள விழுந்த மாதிரின்னு சொல்கிறாங்கல்ல, ஆ அது இப்படி போய் உருண்டு உழறது தான் இதெல்லாம். கடைசியில் ரொம்ப குளிக்க போய் அழுக்கான மாதிரி ஆகிடும். உனக்கு உலக சிநேகிதம் வேணான்ற நீ போய் ஃப்ரெண்ட்ஷிப்பை உருவாக்குற, மூஞ்சி முன்ன பின்ன தெரியாதவங்கள, அது எந்த காலத்தில் எடுத்த ஃபோட்டோவோ அது. நான் பார்த்தேன் பாஸ்டர், அது எனக்கு தேவன் இதை தான் தரிசனம் காமி, அது போய் பார்த்தா கேள்வியாக இருக்கும். அது இருபது வயசு ஃபோட்டோ போட்டிருக்கும் அது ப்ரொஃபைலில், டிபியில். ஒரு காட்டுறாரான் கர்த்தர், இருபத்தஞ்சு வயசு வாலிபன் சொல்கிறான். டேய் அது உங்கள் அம்மா வயசுரா, உங்கள் சித்தி வயசுரா, அதுக்கு தீர விசாரிக்கிறப்ப அப்புறம் லவ் is blind, அன்பு சகலத்தின் தாங்கும், வீங்கும், வாழ்க்கையை நொண்டி நாசமாக போகும். சும்மா இருக்காது ஃபோனை வச்சுக்கின்னு நோண்டிக்கின்னு. அது ஃபோனை பார்க்காத அது சொல்ல நான் இப்போ நான் பார்க்காதன்னு சொல்லிட்டு இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு ஃபோனில் தான் சபையே நடக்குது. இப்போ நம்மளுது ஃபோனை பார்க்காதுன்னு நான் சொல்ல முடியாது. எங்கள் முற்பிதாக்கெல்லாம் சொல்லிட்டு போயிட்டாங்களே டிவி சாத்தானாங்க. இப்போ எங்கே பார்த்தாலும் டிவி தொங்குது. அதெல்லாம் பார்த்துட்டு வந்துக்கிறோம். நம்ம சொல்லுமா? சொல்கிறேன். உங்கள்கிட்ட கத்தி இருக்கு, பழம் வெட்டுறீங்க, இறைச்சி வெட்டுறீங்க, வீட்டில் கேக்கு வெட்டுறீங்க, அதை வச்சு குத்திக்கவும் முடியும், என்ன வந்தால் என்ன குத்தவும் முடியும். எல்லாம் உங்ககிட்ட தான் இருக்குன்னு சொல்ல வரேன். குத்த மாட்டேங்க நம்பி சொல்கிறேன்னு சொல்கிறேன். கர்த்தருடைய பார்வைக்கு செமையானது செய்யறதுக்கு செமையானவர்களுக்கு அது தெரியணும். அடுத்தது சபிக்கப்பட்ட பொருட்கள். உபாகமம் பதிமூணு பதினேழுல சபிக்கப்பட்ட பொருள் ஒன்றும் கையில் இருக்க வேண்டாம், நான் இன்று உனக்கு கற்பிக்கிற உன் தேவனாய கர்த்தர் என்ன கற்பனையெல்லாம் கை கொண்டு கர்த்தருடைய பார்வைக்கு செமையானது செய்யும்படி அவர் சத்தத்துக்கு செவி கொடுப்பாயானால். செம்மையானவர்களே, உபாகமம் பதிமூணு பதினெட்டு மறுபடியும் சொல்லப்படுகிறது, கர்த்தர் உனக்கு என்ன செய்கிறார்? உக்கிர கோபத்தை விட்டு திரும்புவார். இவ்வளோ சொல்லி கொடுத்து இவனையும் கழுவி குளிப்பாட்டி உனக்கு திருவிருந்து கொடுத்து எல்லாத்தையும் கண்ணே மூக்கே கிளிய மணியெல்லாம் கொஞ்சிற மாதிரி தேவாசிரத்தெல்லாம் போது சம்சான்னு இது போகிற போகிறதைய கூட்டும் போது சைக்கிளில் மோட்டர் சைக்கிள்னா அது அப்படியே தொடரும் வேற.
இது அப்படியே தொடரும். தெரியாது வாலிபனே கன்னிகையே மட்டுமில்லை, வயசானதுக்கும் சொல்கிறேன். இது ஒரு பலவீனம். ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க ஐயா, உன்னை காத்துக்கொள், செம்மையான இடத்துல நில்லு. கர்த்தருடைய உப்ப உக்கிர கோபம் திரும்பணும். உங்கள் வாழ்க்கை மேலே கர்த்தரோட கோபம் திரும்பணும். நீங்களே நினச்சக்கூடாது கர்த்தர் என் மேலே அன்பாக இருக்கிறார், கர்த்தர் என்னை பார்த்துக்கிறாரு, கர்த்தர் என்னை நேசிக்கிறாருன்னா நம்ம.